ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து என்னென்னா வாழ்க்கையை வா அனுபவித்து வாழணுங்க, சரிங்களா? ரொம்ப கஷ்டப்படுறது ரைட்டு தான், சரிங்களா? எப்பொழுதுமே சீரியஸாகவே இருக்காதிங்க. சீரியஸாக இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? சீரியஸாக நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டாங்க. ஓரளவுக்கு உழைக்கணும். ரொம்ப எப்போ பாரு சீரியஸாக இதை செய்யணும் அதை செய்யணும், உடலை ரொம்ப வருத்தி கூடாது. நான் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்கள சொல்கிறேன். கஷ்டப்படணுங்கிறது ரைட்டு தாங்க, வா சம்பாதிக்கணும். ஆனாலும் அதிகமாக உடலை வந்து வருத்திக்க வேண்டாம். ஆரோக்கியம்தான் வந்து முக்கியங்க. பணம் காசு இதெல்லாம் வந்து எப்பொழுதுமே வந்து பின்தொடராது, சரிங்களா? உங்களுடைய ஆரோக்கியம்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் வந்து கடுமையாக உழைக்கிறதும் வேண்டாங்களே தயவுசெய்து. அது முப்ப நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ அதுக்கு எதுக்கோசரம் அதை வந்து நம்ம கொடுக்குறாங்க? நாம் வந்து தளர்த்திக்கணும், சரிங்களா? யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம். ஆனால் வந்து நம்மளுக்கு நாம் வந்து ஒழுங்குபடுத்திக்கணும். அதே போல் வந்து இப்போ முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளார இருக்கவங்களே பார்த்துட்டிங்கன்னா இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு மனநோய்க்கு ஆளாகிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து எல்லாரோடையுமே பழகிறதுக்கும் மோட்டிவ் வேணுங்க. பழகிறதுக்கு மோட்டிவ்னு சொல்கிறது என்னென்னா எல்லாரோடையும் அன்பாக ஆசையாக எல்லாரோடையும் பழகணும். நாளைக்கு அதே வந்து ஒரு இதாக ஆகிடும், டிப்ரெஷனுக்கு போயிடலாம் நம்ம மனமே, சரிங்களா? நாம் நாம்பளாக இருக்கணும். எல்லாரையும் எப்பொழுதும் எதுக்குமே திருப்திப்படுத்த முடியாதுங்க. நாம் நாம்பளாக இருக்கலாம். நம்ம தான் நம்மளுக்கு ராஜா. நாம் எப்பவுமே வந்து நல்லா வச்சுருக்கோம் எல்லாரையும், நல்லா எல்லாத்துட்டையும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை வந்து ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கையை வந்து நிறைவாக வாழ்ந்துட்டு போகிறது அங்கே நல்லது. கொரோனா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நம்ம வந்து உயிரோடு இருக்கோம், அதே பெரிய வாய்ப்பு தானுங்களே. நாம் நாம்பளா இருக்கலாங்க, எல்லாத்தையும் திருப்தியாக வச்சுக்கலாம், சரிங்களா? உலகம்னா ஆயிரம் இருக்குங்க. எல்லாரும் ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். எதுக்குமே வந்து நம்ம மனசை வந்து நம்ம நல்லா வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம சுறுசுறுப்பாக இருக்க முடியும். உடல் ஆரோக்கியம்தான் எப்பொழுதுமே வந்து நல்லதுங்க. மன ஆரோக்கியம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமும் இருக்கும். ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது. உணவு விஷயமும் கரெக்டு தாங்க, அதுவும் உண்டு.
நம்புங்க, நல்லதே நடக்குங்க. எப்படின்னா, நாம் மன மகிழ்வோடு இருந்து எல்லாரையும் வந்து மனமகிழ்வோடு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அலைவரிசையே வந்து உங்களுக்கு வந்து எப்பொழுதும் மனசை வந்து நல்லா வச்சுக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் வச்சுக்கும். உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தேடி வந்து உங்களுக்கு கொடுக்க தான் போகுதுங்க. நம்புங்க, கண்டிப்பாக இது வந்து நல்லதே நடக்குங்க.